கஞ்சா போதையில் ஆட்டோவை ஓட்டி வந்து விபத்து ஏற்படுத்தி அதை கவிழ்த்த நபர் போலீசாரிடம் கெட்ட வார்த்தைகளை பேசி அட்ராசிட்டி செய்த வீடியோ வைரலாகி வருகிறது. யார் அந்த நபர்? அவர் செய்த லூட்டி என்ன?
பேசிக்கலாம்.
சென்னை எண்ணூர் ராமகிருஷ்ணா நகர் ஜங்ஷன் அருகே ஆட்டோவை கஞ்சா போதையில் ஓட்டி வந்த வெற்றி என்பவர் நிலை தடுமாறி ஆட்டோவை கவிழ்த்துள்ளார். அப்போது அந்த பகுதியில் பணியில் இருந்த போக்குவரத்து தலைமை காவலர் ஞான பென்னட் பொதுமக்கள் உதவியுடன் ஆட்டோவை நிமித்தி தூக்கியுள்ளார். ஆட்டோ ஓட்டுநர் அளவுக்கு அதிகமாக போதைப் பொருட்களை உட்கொண்டிருந்ததால் நிற்கக்கூட முடியாமல் தள்ளாடியபடி இருந்துள்ளார்.
போதையில வந்துட்டு.
என்ன வந்தா மட்டும் தான் செக் பண்ணோம்.
சார், ஒரு டிடி சார், இங்கே ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகி.
அதனால் அந்த போக்குவரத்து காவலர் ஆட்டோவின் சாவியை எடுத்து வைத்துக் கொண்டு சக காவலர் ஒருவருக்கு தகவல் கொடுத்து சம்பவ இடத்திற்கு வர சொல்லியுள்ளார். அதோடு அபராதமும் விதித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஆட்டோ ஓட்டுநர் வெற்றி போலீசாரை மிரட்டும் தோரணையில் தகாத வார்த்தைகளால் பேசி அவர்களை அந்த பகுதியில் கிடந்த பொருட்களை வைத்து தாக்க முயற்சி செய்தார்.
எனக்கு நீதி கிடைக்கணும். இந்த பதில் எனக்கு தேவை நீதி, எனக்கு தேவை நீதி. என்ன ஏன் அடிச்சான்? என்ன ஏன் அடிச்சான்? என்ன ஏன் அடிச்சான்? ஆ ஏ, நான் போயில இருக்கிறேன். ஃபுல்லா விற்கிறீங்க. நீங்க என்ன விற்கிறீங்க? நீங்க விற்பீங்க, நாங்க குடிக்கணும். நாங்க என்ன அடிச்சவன் என்கிட்ட வரணும்.
அப்போது அந்த எண்ணூர் விரைவு சாலையில் வந்த கண்டெய்னர் லாரி அடியில் தலையை வைத்து படுத்துக்கொண்டு போலீசாரை மிரட்டும் தோரணையில் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார்.
என்னெல்லாம் பிடிக்காத நீ.
இந்த போதை ஆசாமியின் அட்ராசிட்டியால் செய்வதறியாமல் நின்ற போலீசார் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்கு காட்டிய போதை ஆசாமியுடன் போராடினர். உடனே எண்ணூர் சட்டம் ஒழுங்கு போலீசாருக்கு இவர்கள் தகவல் கொடுத்தனர். அவர்கள் வந்து போதை ஆசாமியை பிடித்து கொண்டு வந்து அவருடைய நண்பர் ஒருவரை வரவழைத்து அவருடன் அனுப்பி வைத்தனர். போதை தெளிந்தவுடன் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்வார்கள் என்று கூறப்படுகிறது. போதையில் அழைத்து சென்று உயிருக்கு ஏதும் ஆபத்து ஏற்பட்டால் காவலர்கள் பதில் சொல்ல வேண்டிய நிலை உருவாகியுள்ளதால் அவரை வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். சென்னையில் போதை பழக்கம் தலை தூக்கியிருக்கும் நிலையில் போலீசுக்கே பாதுகாப்பு இல்லை என்ற சூழல் உள்ளதாக மக்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.